பின்வரும் தகுதிகளை மிக அவதானமாக உன்னிப்போம். குற்றவியல் சார்ந்த தவறொன்றிற்காக சிறை தண்டனை விதிக்கப்படாத ஒரு தலைவரை அரசியல் தலைவராக தெரிவு செய்வோம். லஞ்சம், ஊழல், அது தொடர்பான குற்றங்களிலே ஈடுபடாத தூய்மையான கரங்களை கொண்டவரை அரசியல் தலைவராக தெரிவு செய்வோம். மதுசாரம், போதை வஸ்து, சூதாட்டம், கசினோ, விபச்சாரம் போன்ற தவறான சட்டவிரோதமான பண ஈட்டங்களில் ஈடுபடாத ஒரு இயற்கையினுடைய கட்டமைப்புகளை வாழ்வடுக்கக்கூடிய ஓர் தலைவரை வீட்டுக்கு அனுப்பி மக்கள் மீது உண்மையான அக்கறை கொண்ட சூழலியலாளர்களை அரசியல் தலைவராக தெரிவு செய்வோம். தன்னுடைய அரசியல் பலத்தை, தன்னுடைய அதிகார பலத்தை கொண்டு மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அரசியல் தலைவரை வீட்டுக்கு அனுப்பி தன்னுடைய அரசியல் அதிகாரத்தின் மூலமாக மக்களுடைய உரிமைகளை வென்றெடுக்கின்ற ஒருவரை அரசியல் தலைவராக தெரிவு செய்வோம். நாட்டுக்கு அவசியமான நிதிசார் சட்டமூலங்களிலே எந்த விதமான கரைகளும் இல்லாத ஒருவரை அரசியல் தலைவராக தெரிவு செய்வோம். வேட்புமனு கையளிக்கின்ற போது அந்த மக்களினுடைய உரிமைகளிலே உண்மையான அக்கறை கொண்ட அந்த மக்களுடைய துன்பங்களிலும் துயரங்களிலும் கஷ்டங்களிலும் நஷ்டங்களிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல தலைவரை அரசியல் தலைவராக தெரிவு செய்வோம். ஆக மொத்தத்தில் ஒரு ஜனநாயக நாட்டிலே அரசியலில் உண்மையான உறுதிப்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டுமாக இருந்தால் பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் சமபிரதித்துவம் கொடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாகும். அந்த வகையிலே இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு உரிய தலைமைத்துவத்தை கொடுக்க வேண்டிய நல்ல அரசியலை உறுதிப்படுத்த மார்ச் பன்னிரண்டு அமைப்பானது மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த பயணத்திலே நீங்களும் அணிதிரள்வீர்களாக. கிளிநொச்சி வாழ் உறவுகளே, இந்த பயணம் உங்களுக்கான பயணம். உங்கள் குழந்தைகளாகிய எதிர்கால தலைவர்களதும் தாய்க்குலத்தினதும் உரிமைகளை வென்றெடுப்பதற்காக நாங்கள் மேற்கொள்ளுகின்ற இந்த பயணம் ஓர் புனித பயணம். இந்த பயணத்திலே நீங்களும் இணைந்து கொண்டு உங்கள் உரிமைகளை வெற்றி கொள்ள துணை செய்வீர்களாக. மார்ச் பன்னிரண்டு அமைப்பானது இளைஞர்களதும் பெண்களினதும் தலைமைத்துவத்தை உறுதி செய்ய நாடு பூராகவும் ஊர்தி பயணத்தை மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்டத்திலே மகத்தான அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்த.